ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடையில் வாங்கின ரெடி மிக்ஸை வச்சு எந்த விரிசலும் இல்லாமல் கடையில் வாங்கின மாதிரியே குலோப் ஜாமுன் அழகாக எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதில் சில டிப்ஸும் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நான் எடுத்துக்கிறது என்ன பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்டிஆரோட குலோப் ஜாமுன் மிக்ஸ் தான். இதுதான் வாங்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் எனி பிராண்ட் வாங்கிக்கலாம். நாங்கள் இது வாங்கியிருந்தனால நான் இதை காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் போயிட்டுருக்கு. இப்போ எல்லா பிராண்ட்லேயுமே mostly buy one get one offer போகுது. எனக்கு ரெண்டெல்லாம் வேணாம், ஒன்று போதும் அப்படின்னா நீங்கள் அந்த ஒன் இன்னொன்றுக்கான டிஸ்கவுண்ட் வந்து இதிலே கழிச்சிருவாங்க. நீங்கள் ஒன்றுக்கு மட்டும் பே பண்ணி வாங்கிக்கலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். பேக்கெட்டில் இருக்க எல்லா மாவையுமே நான் வந்துட்டு அதில் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நான் பேக்கெட் ஃபுல்லாக இன்றைக்கி வந்துட்டு பண்ணி காட்ட போகிறேன். உங்களுக்கு அளவாக வேணும் அப்படின்னா நீங்கள் பாதி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்துட்டு இன்றைக்கி பால் சேர்த்து மாவை பிசைய போகிறேன். நீங்கள் தண்ணி சேர்த்து கூட பிசைஞ்சிக்கலாம். பால் வந்துட்டு சூடான பாலை ஊற்றிடாதீங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால், நல்லா ஜில்லுன்னே இருக்கட்டும், அந்த மாதிரி பால் ஊற்றிக்கோங்க. நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்கன்னா கூட ஊற்றலாம். பால் ஊற்றி சேர்த்து பிணைஞ்சிங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும் மாவு. நீங்கள் தண்ணி ஊற்றியும் பிணையலாம். சுடு தண்ணி ஊற்றிடாதீங்க, பச்சை தண்ணியே ஊற்றுங்க. ரொம்ப சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி கை விட்டு அப்படியே நம்ம இறுக்கமாக பிணைவோம்ல, அந்த மாதிரி பிணையாதீங்க. பூ மாதிரி அப்படியே லேசாக அந்த பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி ஊற்றி பிணைங்க. பாலோ தண்ணியோ கொஞ்சம் கொஞ்சமாக அளவளவாக ஊற்றி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கும் அந்த மாவு. நம்ம சப்பாத்திக்கு மாதிரி பிணைஞ்சிட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு இறுக்கம் கொடுத்துரும். இந்த மாதிரி பிணைஞ்சிங்க அப்படின்னா, பூ மாதிரி கைவிட்டு பிணைஞ்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு குலோப் ஜாமுன் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் வந்துட்டு நல்லா பிணைஞ்சிட்டேன். என் கையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஒட்டும். இந்த அளவுக்கு பிணைஞ்சிக்கோங்க. நீங்கள் ஒட்டாத மாதிரி பிணைஞ்சிங்க அப்படின்னா அது வந்துட்டு ரொம்ப இறுக்கமாயிரும். நிறைய பேர் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிருவாங்க. அதனால தான் குலோப் ஜாமுன் பார்த்திங்கன்னா ரொம்ப கல் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பிணைஞ்சிங்க அப்படின்னா நல்லாவே சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு அது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் அந்த மாவு. இப்போ பார்த்திங்கன்னா குலோப் ஜாம் ஊற வைக்கிறதுக்காக நம்ம சுகர் சிரப் செஞ்சுக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி சூடானதும் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் நான் தண்ணி எடுத்துருக்கணும் அதே கப்பில் சர்க்கரை எடுத்துக்கிறேன். தண்ணி கூடையும் ஊற்றாதீங்க. சர்க்கரை பாவு வந்து உங்களுக்கு இப்போ தித்திப்பாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்புறமா அந்த குலோப்ஜாம் ஊறும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனிப்பே இல்லாமல் போயிடும். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை எடுக்கிறீங்களோ, அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்துட்டு நீங்கள் சர்க்கரையும் போடுங்க. சர்க்கரை வந்து முழுமையாக கரையணும். நான் இப்போ ஃப்ளேவருக்காக ஒரு நாலு ஏலக்காயை வந்து நுணுக்கி போட்டுக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும் இது.
இன்னும் எனக்கு சர்க்கரை வந்து முழுமையாக கரையலை. சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதும் நீங்கள் லைட்டாக தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக பிசு பிசுன்னு வந்தால் போதும். லேசாக நம்ம கையில் ஒட்டும் பார்த்தீங்களா, பிசு பிசுன்னு, அந்த மாதிரி ஒட்டினாவே போதும். ஒரு கம்பி பதம் அந்த மாதிரிலாம் தேவையில்ல. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மாவு வந்து எனக்கு ஆஃப் அன் ஹவர் நல்லாவே ஊறிடுச்சு. நம்ம பூ மாதிரி லேசாக தான் பிணைஞ்சு வச்சுருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாவு நல்லா ஊறி சூப்பர் சாஃப்டாகிருக்கு எனக்கு. இப்போ நான் கையில் எண்ணெய் தேய்ச்சிக்கிறேன் லைட்டாக. அப்போ தான் மாவு கையில் ஒட்டாது. மாவை எடுத்து குட்டி குட்டி பால்ஸாக நான் வந்துட்டு எல்லா மாவையும் உருட்டிக்க போகிறேன். உங்களுக்கு உருண்டைகள் கொஞ்சம் பெருசு பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பெரிய உருண்டை ஆக்கிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் உருண்டை தான் உருட்ட போகிறேன். இதுவே எனக்கு எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ வந்துட்டு எனக்கு இன்னும் கொஞ்சம் உப்பும் உப்பி வரும் எண்ணெயில் பொரியும் போது. அதனால் இந்த அளவுக்கு எனக்கு பால் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதே அளவில் எல்லாத்தையும் நான் உருட்டிக்கிறேன். எல்லா மாவையும் இதே போல் உருட்டிட்டு பார்க்கலாம். எல்லா மாவையும் இப்போ நான் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கருகிரும். லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா எண்ணெய் நிறைய குடிச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டைகளை சேர்த்து நல்லா அன்னக்கரண்டி வச்சுருப்போம்ல, அரிகரண்டி, அதை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லாட்டி அடி பிடிச்சிரும். ஒரு பக்கம் கருகுன மாதிரியும் ஒரு பக்கம் வெள்ளையாகவும் இருக்கும். நல்லா இந்த உருண்டைகள்லாம் பொரியட்டும். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிரவும் விட்டுறாதீங்க. லேசான சூடாக இருக்கும்போதே போட்டு அந்த உருண்டைகளை உரு உருட்டின உருண்டைகளை போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. இது நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரணும். வெள்ளையாக இருக்கும்போது எடுத்துட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கொல கொலன்னு நல்லா இருக்காது. அந்த நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த நல்ல ஒரு ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்து சக்கரை பாவில் போட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிக்க நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து ஒரு டிஷ்யூ இருந்தால் டிஷ்யூவில் போட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா பேப்பரில் ஒரு ரெண்டு செகண்ட் வச்சுருங்க. நம்ம பேப்பர்லேயோ டிஷ்யூலேயோ வைக்கும் போது அதில் இருக்க எண்ணெய் கொஞ்சம் அதில் இறங்கிரும். அதுக்கப்புறமா நம்ம சூடோடையே எடுத்து அந்த சக்கரை தண்ணியில் சேர்த்துக்கலாம். அந்த சக்கரை தண்ணியும் சூடாக இருக்கணும். நம்ம இந்த வ பொரிச்சு எடுத்துருக்கோம்ல, இதுவும் சூடாக இருக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக ஊறும்.
நம்ம சக்கரை தண்ணியில் சூடோடையே போட்டுக்கலாம். அப்போ தான் இருபது நிமிஷம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு குலோப்ஜாம் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ போடுற உருண்டைகளை பாருங்கள், கீழே நின்று அதுக்கப்புறமா அது பொரிஞ்சு மேலே வந்து உப்பி வரும். அந்த டைமில் தான் நம்ம கிண்ட கிண்டுறதுக்கு ஆரம்பிக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏற்கனவே போட்டது, அதனால் மேலே உப்பி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான எந்த ஒரு விரிசலும் இல்லாமல் கடையில் வாங்குற மாதிரியே நம்மளுக்கு குலோப்ஜாம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற விட்டீங்க அப்படின்னா சூப்பர் சாஃப்டாகவே ஆயிரும். இப்போயுமே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. நான் ஒரு இருபது நிமிஷம் தான் ஊற வச்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டான குலோப்ஜாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதை இப்போ நம்ம மாமாவுக்கு கொடுக்கலாம். அவர் பயங்கர பிஸியில் ஃபோன் பேசிகிட்டு இருந்தார். வீட்டுக்கு வந்தால் கூட இதே வேலை தான் அவருக்கு. கடையில் இருந்தால் தான் வேலை வேலைன்றாருன்னு சொல்லி வீட்டுக்கு வந்தாலும் வீட்டுக்கு வந்தாலும் நம்ம எதாவது செஞ்சு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னா கூட இங்கே வந்து ஃபோன் தான். சர்ப்ரைஸாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு போவோம். அவங்க ஃபோன் பேசி நம்மளை காண்டு ஏற்றுவாங்க. இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். உங்களுக்கும் இந்த மாதிரி டேஸ்ட்டான விரிசல் இல்லாமல் குலோப்ஜாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா பாய்.